பேப்பர்லலாம் இப்போ என்ன வந்திருக்குன்னா, இந்த வருஷத்தில் கோல்டு தான் சூப்பர் ரிட்டர்ன் கொடுத்துருக்குன்னு. கோல்டோட பெட்டராக இன்வெஸ்ட் பண்ணி காசு பண்ண முடியும்னா நம்புவீங்களா? கோல்டை ப்ரமோட் பண்ணதில் எனக்கும் ஒரு ரோல் உண்டு. கோல்டை எப்படி பீட் பண்ணுறது, அதை பற்றி நம்ம பேசலாம். வாங்க சந்திக்கலாம். சிக்ஸ்த் அன்னைக்கு டிக்கெட் லிங்க் கீழே இருக்குது. நன்றி, வணக்கம். வணக்கம். மீண்டும் Money Pechiல் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ஃப்ளாட்டாக இருக்குது. கோல்டு கொஞ்சம் இறங்கி இருக்குது, பட் பெரிய இறக்கம் இல்லை. லெவன் தௌசண்ட் ஃபைவ் டுவெண்ட்டியில் இருக்குது. ருப்பி எயிட்டி நைனுக்கு மேலே தான் இருக்குது. அதனால் ஆர்பிஐ கை விட்டது கை விட்டது தான். ஸோ அதனால் eleven thousand five twenty eleven thousand six ஹண்ட்ரடில் கோல்டு இருக்கும். ஒரு நூறு இரநூறுவா குறைஞ்சா கூட இந்த ரேஞ்சில் அப்படியே இருக்கும். தி லாங்கர் கோல்டு இங்கே ஸ்பெண்ட் ஆகிறது நம்மளுக்கு நல்லது. அண்ட் நம்ம ப்ரெடிக்ட் பண்ண மாதிரி ருப்பி ஸ்லைட் ஆகுது. ருப்பி ஸ்லைடும் நம்மளுக்கு நல்லது தான். நம்மளோட என்டையர் போர்ட்ஃபோலியோ செட்டப்பே ருப்பி ஸ்லைட் ஆகும் அப்படிங்கிறது தெ- தெரிஞ்சு தான். அதனால் ருப்பி எண்பத்தி ஒம்பது ஐம்பது எண்பத்தொம்போது அறுபது அப்படின்னு இருக்கிறது நம்மளுக்கு நல்லது. அதே இந்த அமெரிக்கன் டீல் இன்னும் லேட் ஆச்சுன்னா தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூ தொண்ணூற்றி ரெண்டு வரைக்கும் ரூபா போகிறதுக்கு வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது. நைன்டி டூ வரைக்கும் ருப்பி இறங்கும். அதனால நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சுருந்த டிசிஎஸ், இன்ஃபோசிஸ்ஸு இது மாதிரி கன்சிடர் பண்ணி வச்சுருந்தது எல்லாமே நல்லா நடக்கும். அண்ட் ஆல்சோ வந்து நம்ம ஃபார்மா ஸ்டாக்ஸ் கன்சிடர் பண்ணது சூப்பராக இருக்கும். இதுதான் முதல்ல என்னோடய ஓப்பனிங்கு. ரெண்டாவது, அமெரிக்காவில் மார்க்கெட் வீக்காக இருக்குது. அடுத்தது இன்றைக்கி வந்து மின்ட் பத்திரிக்கையில் ஒரு ஆர்டிக்கல் படித்தேன். என்னென்னா, நம்ம market two percent of its high intraday all time high touch பண்ணிட்டு வந்தாலும் நியர்லி இருபது பர்சன்ட் ஆஃப் the stock வந்து பீக்லேருந்து இருபது பதினெட்டு பர்சன்ட் டவுனாக இருக்குது. அப்படின்னா என்ன ஆகுதுன்னா, இந்த டாப் செகண்ட் டைம் பண்ணுற டாப் வந்து ரொம்ப நேரோ டாப். இந்த நேரோ டாப் எப்படி பண்ணியிருக்காங்கன்னா, மெயினாக வந்து பப்ளிக் செக்டர் பேங்க்ஸை வச்சு பண்ணியிருக்காங்க அண்டு நிஃப்டி பேங்க்கை வச்சு பண்ணியிருக்காங்க. அதனால் இந்த நேரோ டாப் தாங்குமா அப்படின்னா தாங்காது. பட் இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த ஆர்டிக்கலில் நிறைய பேரோட இது நல்லா இருக்குது, சென்செக்ஸ் நிஃப்டியும் ஹையில் வந்திருந்தாலும் அவங்க போர்ட்ஃபோலியோ அண்டர் வாட்டர் இருக்குது அப்படிங்கிறாங்க. அதாவது உங்களோட மியூச்சுவல் ஃபண்டோட என்ஏவி, உங்களோட ஃபண்டு, உங்களோட மியூச்சுவல், உங்களோட போர்ட்ஃபோலியோ இது நிஃப்டி சென்செக்ஸ் ஏறின மாதிரி ஏறாது அப்படின்னு அந்த ஆர்டிக்கல் சொல்லுது. இதை வந்து ஒரு ஷாலோ ரைஸ் அப்படின்னு சொல்கிறாங்க.
நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்ம இந்த வருஷத்துக்கு பண்ண வேண்டிய முக்கால்வாசி ப்ராஃபிட் வேலையை முடிச்சாச்சு. நம்ம பேசாமல் டிசம்பரை குவைட்டாக ஆடி முடித்தோம்னாலே நம்ம வேலை முடிஞ்சுது. இதுதான் என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம கதை. அண்ட் இன்னும் வர காலத்தில் இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸுங்கிறது பபுளுங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். அமெரிக்காவில் வந்து இந்த பிக் ஷாட்டில் மைக்கேல் பெரின்னு சொன்னவர், அவர் வந்து அவரோட ஃபண்டை டிஸ்பேண்ட் பண்ணிட்டாரு. பணத்தெல்லாம் திரும்பி கொடுத்துட்றேன்ட்டாரு. ஆடிட்டுக்கும் டேக்ஸுக்கு மட்டும் கொஞ்சம் ரீட்டைன் பண்ணிக்கிட்டு மற்ற காசெல்லாம் திரும்பி கொடுத்துட்டேன் அப்படின்னு கொடுத்துட்டாரு. ஒம்பது மில்லியன் டாலருக்கு அவர் வந்து பிளானட்டேரை ஷார்ட் புட் ஷார்ட்ஸ் வச்சுருக்காரு. அதுதான் அவரோட கடைசி தேர்ட்டீன் எஃப் ஃபைலிங். இனிமேல் அவர் என்ன பண்ணுறாருன்னு பப்ளிக்காக யாருக்கும் தெரியாது. அவர் வந்து அவரோட அசிஸ்டண்ட்டை ஒரு ஃபண்ட் ஆரம்பிக்க போகிறாரு, அவரை வந்து நல்லா பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ மைக்கேல் பெரி வந்து பிளானட்டேரை ஷார்ட் அடிக்கிறாரு அப்படிங்கிறது ரொம்ப கிளியராக தெரியுது. ஸோ இதெல்லாம் நீங்கள் பார்க்கும்போது அமெரிக்காவில் வந்து தவளை வந்து பானையில் இருக்குது, பானைக்கு அடியில் நெருப்பு இருக்குது, வெது வெதுன்னு இருக்குது தண்ணி. அது கொதிச்சா தவளை வெளில குதிக்கும். ஸோ தண்ணி கொதிச்சிருச்சா இல்லையாங்கிறது நம்மளுக்கு தெரியாது. பட் இப்போதைக்கு வந்து எவ்ரி ரேலி வந்து ஏஐயில் is being sold in to. அதனால இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் ஒரு பெரிய கரெக்ஷன் இருந்தால் நம்ம ஊரில் இன்னும் பெரிய கரெக்ஷன் வரும். அது மட்டும் இல்லாமல் பிட்காயினும் மற்ற கரன்சியும் கிரிப்டோங்கிற ஆல்டர்னேட் இன்வெஸ்ட்மெண்ட்ஸும் ரொம்ப வீக்காக இருக்குது. இதுவும் வந்து ஃபர்தர் வீக்னஸ் இந்த மார்க்கெட் இண்டிகேட் பண்ணுறது. நம்ம கேர்ஃபுல்லாக ஆடுவோம். இன்றைக்கி என்னெல்லாம் செய்தி அப்படிங்கிறத பார்க்கலாம். கர்நாடகா பேங்க் இன்னைக்கு நாலரை பர்சன்ட் ஏறி இருக்குது. ஆதித்யா ஹல்வைசா அப்படிங்கிறவர் தான் ஸ்டாக் வாங்கியிருக்காரு. அவர் கியூபிட்லேயும் இன்வால்வ் ஆனார். ஆனால் அவர் வந்து கல்ஃபில் மற்ற மார்க்கெட் ஆப்ரேட்டர்ஸோட ஒரு காலத்தில் இன்வால்வ்டாக இருந்தார். அவரை கிளியர் பண்ணாங்க. ஆனாலும் அவரை பற்றி ரொம்ப டீட்டெயில்ஸ் தெரியாது. குவாண்ட் மியூச்சுவல் ஃபண்டுங்கிற மியூச்சுவல் ஃபண்ட் அவரை பேக் பண்ணுது. ஏன் அவரை பற்றி இவ்வளோ பேசுகிறேன்னா, கர்நாடகா பேங்க்கில் எழுபத்தி ஒரு கோடி இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாரு. அதனால தான் அன்றைக்கி பத்து பர்சன்ட்டும் இன்றைக்கி நாலரை பர்சன்ட்டும் ஸ்டாக் ஏறி இருக்குது. பட் நம்ம வந்து கியூபிட் மாதிரி இதை உடனே டம்ப் பண்ண வேணாம். ஏன்னா ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா இருப்பாங்க. Reserve Bank of India every approval has to go through Reserve Bank of India. அதனால பெரிய சேஞ்ச் ஒன்றும் இருக்காது. போர்டு அப்ரூவல் கூட ஆர்பிஐ கொடுத்தா தான் பண்ண முடியும். இதனால் இந்த ஆர் IndusInd பேங்க் மாதிரி ஆர்பிஐ ப்ரொடெக்ஷன் நம்மளுக்கு இருக்குது. டாடா மோட்டார்ஸ் ரெண்டு கம்பெனியாக பிரிஞ்சதுனால அவங்க வந்து சென்செக்ஸ்லேருந்து வெளில போகிறாங்க. அதுக்கு பதிலாக இண்டிகோ வருது.
அதே மாதிரி சென்செக்ஸில் நெக்ஸ்ட் ஃபிஃப்டியில் வந்து ஐடிஎஃப்சி ஃபஸ்ட் வந்து அதானி எனர்ஜியை ரீப்ளேஸ் பண்ணுது. இதனால என்ன ஆகும்னா அதானி எனர்ஜிலையும் டாடா மோட்டார்ஸ்லேயும் சேல்ஸ் இருக்கும். டாடா மோட்டார்ஸோட ரெண்டு கம்பெனியில் ஷேர் வெளில போகும், விற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயத்தில் டாடா நியூ அப்படிங்கிற அவங்க ஆப்பில் ஃபிஃப்டி பர்சன்ட் ஜாப் கட் இருக்கும் அப்படிங்கிறத அவங்க சொல்லியிருக்காங்க. புதுசாக வந்த எம்டி சிவ சஞ்சித்துங்கிறவர் வந்து புது ஸ்ட்ராட்டஜி பண்ண போகிறேன் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. கிராஸ் மர்ச்சன்டைஸ் வேல்யூ ஸ்ட்ராட்டஜியை விட்டுற போகிறாரு. மற்ற குரூப் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் அசம்பிள் பண்ணி அந்த மூலமாக விற்க போகிறாருங்கிறது கிளியராக சொல்லிட்டாரு. கியூஐபி இல்லை அப்படின்னு ஃபர்மா ப இண்டஸ்இன் பேங்க்கோடைய மேனேஜ்மெண்ட் சொன்னாலும் மார்க்கெட்டில் கியூஐபி ரூமாக சுற்றிட்டுருக்கு. அதனால் IndusInd பேங்க் ஏறி இருக்குது. Almost eight hundred and fifty வரைக்கும் வந்துருச்சு. டிசிஎஸ் மேலே டிஎக்ஸி முன்னாடியே வந்து ஒரு கேஸ் போட்டு one ninety four million dollars fine போட்டிருந்தாங்க. அந்த பர்டிகுலர் ப்ராடக்டை யூஸ் பண்ணுறதுல இன்ஜெக்ஷன் கொடுத்துருந்தாங்க. இப்போ டிசிஎஸ்க்கு என்ன இருக்குன்னா, ஃபைன் நீங்கள் கட்டணும், ஆனால் இன்ஜெக்ஷன் கிடையாது, you can continue to work on this product. So one ninety four மில்லியனுக்கு ப்ரொவிஷன், ஃபைனான்ஷியல் ப்ரொவிஷன் டிசிஎஸ் கொடுக்குற மாதிரி இருக்கும். மார்ஜின் ப்ரெஷர் இருக்கிறச்ச இது இன்னும் ஸ்டாக்கை ப்ரெஷரில் கொண்டு போகும். அதே மாதிரி மஹிந்திரா அண்ட் மஹிந்திராவோட பிளானை மார்க்கெட் ஃபுல்லாக welcome பண்ணாலும் அவங்க வந்து இந்த ஆட்டோமோட்டிவ் அண்ட் ரியல் எஸ்டேட்டுக்கு உங்களோட ஆம்பிஷியஸ் டார்கெட் மீட் பண்ணுறதுக்கு எங்கேருந்து உங்களுக்கு பணம் வரப்போகிறது அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. இந்த பிளான் நல்ல பிளான் தான் சொல்லியிருக்காங்க. இன்னொன்று, வேதாந்தா வந்து ஸ்ப்ளிட் ஆச்சுன்னா அது வந்து ஷேர் ஹோல்டர்ஸுக்கு நல்லது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் எலிஃபெண்ட் இந்த ரூமை பற்றி பேசலை. எலிஃபெண்ட் இந்த ரூம் என்னென்னா, எப்படி கடன் குறையும், சென்ட்ரல் லெவலில் இருக்கிற க that is holding company level கடன் வந்து இது எப்படி அஃபெக்ட் பண்ணும் அப்படிங்கிறத பற்றி டீட்டெயில்டாக இல்லை. நாட்கோ ஃபார்மாவோட பிளான்ட்டை பார்த்து ஏழு அப்சர்வேஷன் யூஎஸ்எஃப்டிஏ கொடுத்துருக்காங்க. அதுக்கு இவங்க பதில் சொல்லணும். குவாலிட்டி வால்ஸ் அப்படிங்கிற குரூப்பு தனியாக பிரிய போகுது. அவங்களுக்கு வந்து ஒரு புது போர்டு க்ரியேட் கன்ஸ்டியூட் பண்ணியிருக்காங்க. பென் அண்ட் ஜெரி, அதுக்கப்புறம் இன்னொரு பிராண்டு இருக்குது. அந்த ரெண்டு பிராண்டு இந்தியா கொண்டு வருவாங்க. தனி கம்பெனியாக ஃபார்மேட் பண்ணுறச்ச இது வந்து மார்ஜின்ஸ் ஒன்று இம்ப்ரூவ் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. விகார்டு இது வைர ஊசி கன்சிடர் பண்ணாதீங்க. விகார்டு வந்து முதல்ல ஸ்டெபிளைசர் கம்பெனியை அமைச்சு வயரு மற்ற எல்லா ப்ராடக்ட்டும் பண்ணுறாங்க. இப்போ லைட்டிங் மார்க்கெட்லேயும் இறங்க போகிறவங்க. லைட்டிங் மார்க்கெட்டில் இறங்கலைன்னா டிஸ்ட்ரிபியூட்டரை ஹோல்ட் பண்ணுறது கஷ்டம் அப்படிங்கிறதுனால இதை வந்து இவங்க லைட்டிங் மார்க்கெட்லேயும் இறங்க போகிறாங்க. என்விடியா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, மார்க்கெட் எங்களோட ரிசல்ட்ஸை புரிஞ்சுக்கல, அதை தான் மார்க்கெட்டோட தப்பு, எங்கள் தப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. என்விடியா வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஃபாக்ஸ்காமோட சேர்ந்து நாங்கள் ஏஐ அலைன்ஸ் பண்ணுறோன்னு. பட் எனக்கு என்ன புரியலன்னா, Foxconn ஒரு கான்ட்ராக்ட் மேனுஃபேக்சரர். Nvidia வந்து சிப்பு டிசைனர், பட் சிப்பை வந்து வெளியில் கொடுத்து மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க. Foxconn இன்னும் சிப்பு டெக்னாலஜி வச்சுருக்கான்னு தெரில. டிஎம்சி அளவு டெக்னாலஜி இருக்காது. அதனால் Foxconn எப்படி பண்ண போகிறாங்கங்கிறத பொறுத்திருந்து பார்க்கணும். ட்ரம்ப்பு வரவன் போகிறவனுக்கெல்லாம் ஒரு ரெண்டாயிரம் டாலர் செக்கு கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தார் இன்ஃப்ளேஷனுக்கு. இன்ஃப்ளேஷன் ப்ரொ டேரிஃப் ப்ரொடெக்ஷன் செக்குன்னு ஆளுக்கு ரெண்டாயிரம் டாலர் தரேன் இருந்தார். அவர் சொந்த ரிப்பப்ளிக்கன்ஸே இதை அப்போஸ் பண்ணுறாங்க. ஏன்னா இது இன்ஃப்ளேஷனை விலையை ஏற்றும், திரும்பி இன்ட்ரெஸ்ட் ரேட் ஏறுங்கிறதுனால ரிப்பப்ளிக்கன் பார்ட்டியே இதை அப்போஸ் பண்ணுறாங்க. இதுதான் இன்றைக்கி முக்கிய செய்தி. ஆனால் முக் மோஸ்ட் முக்கியம் செய்தி என்னென்னா, ஐடிசி வந்து டுவெண்ட்டி ஃபோர் மந்த்ராவை வந்து எக்ஸ்பேண்ட் பண்ண போகிறாங்க. ஆர்கானிக் மார்க்கெட் இந்தியாவில் ரொம்ப பெருசாக இருக்குது. ஐடிசி ஒரு ரிலையபிள் பிராண்டாக இருக்கிறதுனால சேல்ஸு ஈஸியாக போகும். ஸோ ஆர்கானிக் மார்க்கெட்டில் ஐடிசி பெருசாக எக்ஸ்பேண்ட் பண்ண போகிறாங்கங்கிறது ரொம்ப தெளிவாக தெரியுது. அதே மாதிரி இந்த ஐடிசி டாடா மோட்டார்ஸ் பேசஞ்சர் வெஹிக்கிளோட மேனேஜர் என்ன சொல்கிறேன், எம்டி என்ன சொல்கிறாருன்னா, பேசஞ்சர் காருக்கு ஒரு பென்டப் டிமாண்ட் இருக்குது இந்த ஜிஎஸ்டி கட்னால. இந்த வருஷம் டோட்டலாக ஃபைவ் பர்சன்ட் சேல்ஸ் எக்ஸ்பேண்ட் ஆகுங்கிறாரு. Five percent overall market expand ஆச்சுன்னா அது பெரிய ரைஸாக நம்ம பார்க்கக்கூடாது. எனிவே, பட் டாடா மோட்டார்ஸ் என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா, மற்றவங்ககிட்ட மார்க்கெட் ஷேர் இவங்க எடுக்கலாங்கிறத பார்க்குறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை Subscribe பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம். வணக்கம். குழந்தைங்களுக்காக ஒரு புஸ்தகம் லான்ச் பண்ணோம். அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. யாருக்கெல்லாம் அந்த புஸ்தகம் வேணுமோ எங்கள் டீமுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கீழே இருக்கிற நம்பர்லேயும் வெப்சைட்லேயும் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த புஸ்தகத்தை நீங்கள் வாங்கிக்கலாம். மற்ற எங்கள் புஸ்தகமும் அவைலபிள். எங்கள் வெப்சைட் மூலமாகவும் வாங்கலாம். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் மெசேஜ் அனுப்பலாம். நன்றி, வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம். Money Pechu டாட் காம்னு எங்களுக்கு ஒரு வெப்சைட் இருக்கிறது உங்களுக்கு தெரியும். இத்தனை நாள் பல ஆர்டிக்கல் நாங்கள் ட்ரான்ஸ்லேட் பண்ணி அதில் போட்டுட்ருந்தோம். இப்போ நாங்களே டீம் செட் பண்ணி ஒரு வாரத்துக்கு நாலு ப்ரீமியம் ஆர்டிக்கலாக போடுறதா டிசைட் பண்ணியிருக்கோம். ரொம்ப மினிமல் சப்ஸ்கிரிப்ஷன் சார்ஜஸ் வச்சுருக்கோம். கீழே அந்த லிங்கை பார்த்தீங்கன்னா இந்த சப்ஸ்கிரிப்ஷன் டீட்டெயில்ஸ் தெரியும். இந்த ப்ரீமியம் ஆர்டிகல்ஸ் மட்டும்தான் சப்ஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் வரும். மற்றதை நீங்கள் இன்னும் ஃப்ரீயாக படிச்சுட்டு இருக்கலாம். இந்த வெப்சைட்டை பற்றி என்ன நினைக்கிறீங்கிறத அந்த வெப்சைட்லேயே உங்கள் கமெண்ட்ஸ் எழுதுங்க. நன்றி, வணக்கம்.